ஓம் சாய்ராம். வணக்கம் வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இந்த எஸ் த்ரீ ஸ்பிரிச்சுவல் குவெஸ்டில் உங்களை எல்லாரையும் வருக வருகன்னு வரவேற்கிறோம். இன்னைக்கு ஷிரடி சாய்பாபாவோட உண்மை நிகழ்ச்சியோட இரண்டாவது எபிசோட். அவரோட அற்புதங்களை பார்க்க ரெடியாக இருக்கீங்க தானே? வாங்க உண்மை சம்பவத்துக்குள்ளே போகலாம். நாம் கடவுளை தரிசிக்க வேணும்னா பூர்வ ஜென்மத்தில் புண்ணியம் செஞ்சுருக்கணும். கடவுளோட அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் நமக்கு கடவுளோட தரிசனம் கிடைக்கும். அதே போல் பூர்வ ஜென்ம புண்ணியத்தோட மகான்களோட கருணையும் மகான்களை தரிசிக்க வேண்டுங்கிற ஆர்வமும் இருந்தாதான் நமக்கு மகான்களோட தரிசனமும் ஆசைகளும் கிடைக்கும். அப்படி பூர்வ ஜென்ம புண்ணியம் பெற்றிருந்த பக்தர் ஒருவரை பாபா தாங்கிட்ட எப்படி அழைச்சிக்கிட்டாருங்கிறத பார்க்கலாம். காக்காஜிங்கிறவர் வாணி என்ற ஊரில் உள்ள சப்தஸ்ருங்கி கோயிலில் பூசாரியா இருந்தார். அவரோட வாழ்க்கையில ஏற்பட்ட பல சோதனைகளால மன நிம்மதி இழந்து அமைதி இல்லாம இருந்தாரு. தனக்கு மன நிம்மதி அருளும்படி சப்தஸ்ருங்கியிடம் மனமுருகி பிரார்த்தனை செஞ்சாரு. அவர்கிட்ட இரக்கம் கொண்ட சப்தஸ்ருங்கி தேவி ஒரு நாள் இரவு அவரோட கனவுல தோன்றி பாபா கிட்ட சென்று அவரை வணங்கினா அமைதி கிட்டோன்னு கூறி மறைஞ்சிட்டாங்க. அது வரைக்கும் பாபாவை பத்தி எதுவுமே தெரியாத காக்காஜி சப்தஸ்ருங்கி பாபான்னு குறிப்பிட்டது திரையம்பகேஸ்வரத்துல இருக்கிற சிவபெருமான்னு நினைச்சு திரையம்பகேஸ்வரருக்கு புறப்பட்டு சென்று அங்க பத்து நாள் தங்குனாங்க. ஆனாலும் அவருக்கு மன நிம்மதி கிடைக்கல. இதனால மேலும் வருத்தமடைஞ்ச காக்காஜி மீண்டும் தனது சொந்த ஊரான வாணிக்கே திரும்பி தன்னோட தெய்வத்துக்கிட்ட திரும்பவும் பிரார்த்தனை செஞ்சாரு. அவர் மேல் கருணை கொண்ட சப்தஸ்ருங்கி மீண்டும் அவள் கனவில் தோன்றி தான் பாபா என்று குறிப்பிட்டது ஷிரடியில வசிக்கும் பாபாவை தான் அப்படின்னு சொன்னாங்க. காக்காஜிக்கு ஷிரடிக்கு சென்று பாபாவை தரிசிப்பது எப்படின்னு தெரியல. ஆனால் எப்படியும் ஷிரடிக்கு போகணுங்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருந்தாரு. அதே தருணத்துல ஷிரடியில ஒரு சம்பவம் நடந்தது. பாபாவோட தீவிர பக்தரான ஷாமா அவரோட சகோதரர் ஒரு ஜோதிடரை பார்த்து தங்களோட குடும்ப கஷ்டங்களுக்கான காரணத்தை கேட்டாரு. ஜோதிடர் குலதெய்வத்துக்கு வேண்டிக் கொண்ட பிரார்த்தனைய செலுத்தாத காரணத்தினாலதான் அடுக்கடுக்கா கஷ்டங்கள் வருது அப்படின்னு சொன்னாரு. அப்பதான் அவருக்கு ஒரு உண்மை தெரிய வந்தது. ஷாமாவோட தாயார் ஷாமா சிறு குழந்தையா இருந்தப்போ ஏதோ ஒரு நோயால பாதிக்கப்பட்டாரு. அதனால ஷாமாவோட தாயார் தன் குலதெய்வமான சப்தஸ்ருங்கி கிட்ட வேண்டிக்கிட்டாங்க. ஷாமாவும் குணமடைஞ்சிட்டாரு. ஆனால் அவங்களோட தாயார் வேண்டுதலை நிறைவேற்றல. சில வருஷங்களுக்கு பிறகு ஒரு முறை ஷாமாவின் தாயாருக்கு மார்புல படர்தாமரை வந்து மார்பு முழுசும் பரவிட்டுது. அப்போதும் அவள் தன்னோட படர்தாமரை மறைஞ்சிட்டா ஒரு ஜோடி வெள்ளியிலான தனங்களை செஞ்சு சமர்ப்பிப்பதாக பிரார்த்தித்து கொண்டாங்க. அந்த பிரார்த்தனையும் அவங்க நிறைவேற்றவே இல்லை.
தன்னோட இறுதி நாட்கள்ல மரணப்படுக்கையில இருக்கும்போது சப்தஸ்ருங்கிக்கு தான் செஞ்சு கொடுத்த வேண்டுதல்களை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் வாங்கிக்கிட்டாங்க. காலப்போக்கில் ஷாமாவும் அதை மறந்துட்டாரு. சகோதரர்கிட்ட ஜோதிடர் சொன்னதை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட ஷாமா தன்னோட தாய்க்கு அளிச்ச வாக்குறுதியை நிறைவேற்ற முடிவு செஞ்சாரு. ஒரு ஜோடி வெள்ளி தனங்களை வாங்கிக்கிட்டு அனைத்து கடவுளரின் வடிவமாக திகழற பாபா கிட்ட போனாரு. ஆனால் பாபா இந்த விஷயத்துல மிகவும் கண்டிப்பா இருந்தாரு. அவர் ஷாமாவை உடனே வாணிக்கு சென்று சப்தஸ்ருங்கி தாயாரை வணங்கி வரும்படி ஆணையிட்டாரு. பாபாவோட வார்த்தையை மீறாத ஷாமாவும் உடனே புறப்பட்டு சப்தஸ்ருங்கி கோயில் அமைந்திருந்த ஊரான வாணிக்கு போனாரு. இங்கே ஒரு விஷயத்த நாம ஞாபகத்துல வச்சுக்கணும். மகான்களோட வார்த்தைகள் பல்வேறு அர்த்தங்களை கொண்டவை. சாதாரண மனிதர்கள் அவர்களை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படித்தான் தம்மோட பக்தரான ஷாமாவை வாணிக்கு செல்லும்படி பாபா கூறியதிலும் ஒரு அர்த்தம் இருந்துச்சு. ஆமா, பாபாவோட தரிசனத்தை பெற ஏங்கி இருந்த காக்காஜியோட விருப்பத்தை நிறைவேற்றவும் குலதெய்வ வழிபாட்டோட முக்கியத்துவத்தை உணர்த்தவும் தான் பாபா இந்த அருளாடலை நிகழ்த்தினாரு. ஷாமா சப்தஸ்ருங்கி ஆலயத்துக்கு சென்று வழிபட்டாங்க. தன் தாயாரோட வேண்டுதலையும் நிறைவேற்றினாரு. பிறகு அங்க பூசாரியாக இருந்த காக்காஜி கிட்ட தன்னோட தெய்வமான பாபாவை பத்தி கூறினாரு. இதை கேட்ட காக்காஜியோட மனம் ரொம்ப பரவசம் அடைஞ்சது. சப்தஸ்ருங்கி பாபா என்று குறிப்பிட்டது ஷாமா சொல்லும் ஷிரடி சாய்பாபாவை தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாரு. உடனே அவர் ஷாமாவோட ஷிரடிக்கு புறப்பட்டு போனாரு. ஷிரடிக்கு வந்த காக்காஜி துவாரகாமயிக்கு சென்று பாபாவை மனம் குளிர தரிசிச்சாரு. பாபாவை தரிசிச்சதும் அமைதி இல்லாம இருந்த அவரோட மனம் உடனே அமைதி அடைந்தது. அவர் பாபா கிட்ட எதுவுமே பேசல. பாபாவும் அவர்கிட்ட ஒரு வார்த்தையும் பேசல. ஆனாலும் அவர் தரிசிச்ச அந்த நொடியிலேயே காக்காஜி ஒரு வித பரவச நிலையை உணர்ந்தாரு. அந்த நொடியில அவருக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அவர் தான் தினமும் வழிபட்ட சப்தஸ்ருங்கி தேவிக்கு மனதார நன்றி கூறிட்டு அன்று முதல் பாபாவோட தீவிர பக்தராக வாழ்ந்தாரு. இந்த மாதிரி பாபா எப்போல்லாம் தன்னோட பக்தர்களுக்கு தரிசனம் கொடுக்க திருவுள்ளம் கொள்கிறாரோ அப்போல்லாம் தன்னோட பக்தர் எங்கிருந்தாலும் அவரை தான் கிட்ட அழைச்சிக்கிட்டு அவர்களுக்கு அருள் கொடுக்கிறாரு. எவ்வளோ எல்லையற்றது இல்லையா பாபாவோட கருணை. இந்த உண்மை சம்பவம் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க மக்களே. வேற என்ன மாதிரியான டாபிக் உங்களுக்கு எங்கள் சேனலில் வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த சாய்பாபா பற்றின கருத்துக்கள் ஏதாவது இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி அன்பர்களே.